Ligurius, a family. வரும் லோக்சபா தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கு இதில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய அம்சங்களோட விவரத்தை பார்க்கலாம் இந்தியாவில் ஏழு கட்டங்களா லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி முதற்கட்டமா தேர்தல் வர பத்தொன்பதாம் தேதி நடைபெற போகுது கடைசியா ஏழாவது கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது அதன் பிறகு ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடத்தி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது இந்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் இந்தியா அப்படிங்கிற பெயர் கூட்டணி அமைச்சிருக்காங்க இந்த கூட்டணியில காங்கிரஸ் திமுக உள்பட மொத்தம் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான கட்சிகள் உள்ளன இந்த லோக்சபா தேர்தல் காங்கிரஸ் கட்சிக்கு ரொம்பவே முக்கியமானது கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு பத்தொன்பது தேர்தல்களில் அடைந்த தோல்வியிலிருந்து மீண்டு மூன்று இலக்க தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய சூழலுக்கு காங்கிரஸ் கட்சி தள்ளப்பட்டுள்ளது இந்த நிலையில தான் தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் வலு சேர்க்கக்கூடிய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி இன்று வெளியிட்டிருக்காங்க இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு டெல்லியில காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சோனியா காந்தி ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் ப சிதம்பரம் காங்கிரஸ் பொதுச்செயலாளர் கே சி வேணுகோபால் உள்பட மூத்த தலைவர்கள் வெளியிட்டிருக்காங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில விவசாயிகள் பெண்கள் இளைஞர்களை கவரக்கூடிய வகையில் முக்கிய வாக்குறுதிகள் இடம்பெற்றிருக்கு அதன்படி மத்திய அரசு பணிகள்ல இருக்கக்கூடிய முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும் அங்கன்வாடிகள்ல கூடுதலாக பதினான்கு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் மனித கழிவுகளை மனிதரே அள்ளும் நடைமுறை ஒழிக்கப்படும் மத்திய அரசு பணிகளில் ஐம்பது சதவிகிதம் வரை பெண்களுக்கு இடஒதுக்கீடு மாணவர்கள் பிரச்சனையை தீர்க்க ரோஹித் வெமுலா சட்டம் இயற்றப்படும் தனியார் கல்வி நிறுவனங்களில் பட்டியல் நடத்தவர்கள் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்க தனி சட்டம் இயற்றப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இருபத்தி ஒரு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை களையும் வகையில் மறு ஆய்வு செய்யப்படும் அனைத்து மொழிகளிலும் பிரெய்லி மற்றும் சமிங்கை அங்கீகரிக்கப்படும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் எல்ஜிபிடி சமூகத்தினருக்கு திருமணத்தை அங்கீகரிக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தின் தினக்கூலி கூலி ஆக உயர்த்தப்படும் தேசிய அளவில் குறைந்தபட்ச ஊதியம் என்பது நாலூன்றுக்கு நானூறு என்பது உறுதி செய்யப்படும் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் மாநிலம் வாரியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் டிப்ளமோ முடித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படும் பழகுனர் பயிற்சி மேற்கொள்ள ஆண்டுக்கு ஒருவருக்கு ஒரு லட்சம் வரை நிதி வழங்கப்படும் ஒரே ஒரே நாடு தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படாது தேர்தலில் பழைய முறையே தொடரும் பாஜக அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க